நம்ம நடுவர் அவர்கள் சும்மா பல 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 பலன்னு ஒரு கோட் ஷூட் போட்டு வந்து உட்கார்ந்துருக்காருன்னா என்ன அர்த்தம்?
சட்டை கிழிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதை மறைக்கிறதுக்கு இந்த ஏற்பாடு.
இல்ல எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஏதாவது வாங்க போறீங்கன்னு அர்த்தம். நல்லா நிமிர்ந்து உட்காருங்க சார். உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை அதையும் நாங்க முடிஞ்சா எடுப்போம்.
ஏன் எது ஸ்கேன் எக்ஸ்ரே எடுக்க போறீங்களா?
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
ஆ
நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அது நான் என் திருநெல்வேலி மக்களுக்காக நான் நகைச்சுவை வாய் வாங்கினா அதை அதை என் தாய் கோங்களுக்கு வணக்கம்.
ஆகா, நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்கள் ஒரு செவ்வாய சிவாஜி கணேசன்.
என்னப்பா என்னைய சொல்றியா? என்னப்படா கழிச்சு இந்த திருநெல்வேலிக்கு வரும்போது ரொம்ப நீங்களா தட்டிக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மன அழுத்தம் அதிகமாகுதுனே. ஐயோ இதை வேற இந்த நேரம் செஞ்சு
நகைச்சுவையை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
வரும்போது கேட்டாங்க எங்கே போறீங்கன்னு கேட்கும்போது அதாவது திருநெல்வேலி போறேன்னு சொன்னேன். திருநெல்வேலி சொல்லும்போது நம்ம பிஎன்எல் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரே பெரிய சந்தோஷம்.
நல்லா இருந்தா எங்களுடைய மக்கள் ஆட்டோமேட்டிக்கா கைத்தறல் கொடுப்பாங்க. நகைச்சுவையை உலக நாடுகள் புற சொல்வதில் உலக நாயகன் கமலஹாசன்.
ஆ அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிருச்சு. நீ என்ன என்ன என்னைய முகத்தை பார்த்துட்டே இருக்க?
அடுத்து ஏதாவது டைலாக் வருதுன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் வரும் அங்கே உசிலம்பட்டி பக்கத்தில்.
நகைச்சுவையை நீங்கள் பாசமாக சொல்வதில் கேப்டன் விஜயகாந்த்.
வாய்ஸ் ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா.
சார் உங்களை நம்பி சொல்லிட்டேன் சார், சும்மா சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
பாயிண்ட் பாயிண்ட். ஆமாம். ஏய், நான் காந்தி அம்மாறதும் சுபாஷ் சந்திரா இருக்கிறதும்.
ஆஹா.